எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கக்கூடிய அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக வரவு செலவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் அரச ஊழியர்களுக்கு எவ்வாறான சம்பள அதிகரிப்பு கிடைக்க இருக்கிறது என்பதை சுற்றறிக்கையின் உதவியுடன் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அரச ஊழியர்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது தொடர்ச்சியாக நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் நோட்டிபிகேஷன் ஊடாக பெற்று பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாகிய சுற்றறிக்கையை அடிப்படையாக கொண்டே உங்களுக்குரிய சம்பளம் வந்து வழங்கப்பட இருக்கிறது. இதுக்கு புறம்பான சுற்றறிக்கைகள் வந்து புதிதாக வெளியிடப்பட மாட்டாது என்ற ஒரு தகவலையும் உங்களுக்கு வழங்குகின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தாம் இலக்க சம்பள அதிகரிப்பு சுற்றறிக்கையின் அடிப்படையிலேயே உங்களுக்குரிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட இருக்கிறது. நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக G E one two thousand twenty five என்ற அந்த சம்பள கோடுக்குரிய சம்பள அதிகரிப்பு எவ்வாறு நடக்க இருக்கிறது என்பதை பார்ப்போம். நீங்கள் இந்த சுற்றறிக்கையின் உதவியுடன் உங்களுக்குரிய சம்பள தொகையை இலகுவாக கணிக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக பல வீடியோக்கள் இதில் வழங்க இருக்கிறோம். அப்பொழுது உங்களுக்குரிய சேவைக்குரிய சம்பளத்தை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த G E one grade three two என்ற சம்பள இதுக்குரிய சம்பள கோடுக்குரிய சம்பளத்தை நாங்கள் பார்ப்போம். இதன் மூலமாக இந்த சேவை பிரிவினருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்று ஒன்றுல வந்து ஐம்பத்தி மூவாயிரத்தி அறுபது ரூபாய் சம்பள அதிகரிப்பு மொத்தமாக மூன்று கட்டங்கள்ல வழங்கப்பட்டது. இதுல தற்போது இந்த கோடுக்குரிய சேவையாளர் வந்து நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி பதினோரு ரூபாய் சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருப்பார். அவருக்கு இந்த ஜ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் அவருடைய சம்பளம் வந்து நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் என்ற ஒரு பேசிக் சேலரியை அவர் பெற்றுக்கொள்வார். வேற எதுவும் இதுல பார்க்கறதுக்கு இல்லை சுற்றறிக்கையில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று as at twenty twenty six one one ரெண்டு அந்த டேபிள்ல நீங்கள் இதுல பெய்டு அமௌண்ட் இருக்கும் தானே, அந்த நிரலை பார்த்தீங்கன்னா சரி, இந்த நிரலில் இருக்கிற பேமெண்ட் தான் உங்களுக்கு வழங்கப்படும். வேற எதுவும் இதுல நீங்க பார்க்கறதுக்கு இல்லை. இந்த கொலத்தில் இருக்கிற இந்த அமௌண்ட்டுகள் தான் உங்களுக்கு பேமெண்ட்டாக கிடைக்க இருக்கிறது. சரிதானே? அதுல பெய்டன் இருக்குது. அதுலேயும் மீதிப்பட்ட தொகை தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த கொலம்ல காட்டியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்றுல வழங்கப்பட இருக்கிறது. இப்போ இதுல நாங்க ஏதாவது ஒரு தொடர்ச்சியா நாங்க பார்க்கலாம். அதுல G E one ஏனைய அடுத்த பிரிவினரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ ஒன் ஏபிசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த அமௌண்ட்டுகள் இதுக்குள்ளே தான் அவருக்குரிய தொகைகள் வரும். இது ஏன் இவ்வாறான பல தொகைகள் காணப்படுகிறது? சேலரி ஸ்டெப்ஸ் பல இருக்கும். ஏன்னா பல இன்க்ரிமெண்ட்டுகள் எடுத்த ஆட்கள் இருப்பாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட்டோட இருக்கிற ஆட்கள் இருப்பாங்க, பத்து இன்க்ரிமெண்ட்டோட இருக்கிற ஆட்கள் இருப்பாங்க. எனவே எனவேதான் அது அந்த அமௌண்ட்டுகள் வந்து இப்படி பல தொகைகள்ல காணப்படும். இதுகளில் உண்டு உங்களோட இந்த சேலரி கிரேடுக்கு இருக்கிற ஆளுக்கு கிடைக்க பெறும். அதுல நாங்கள் உதாரணத்துக்கு இப்போ இதில் நாங்கள் அறுபத் அறுபதனாயிரத்தி நானூற்றி பதினாறு எடுத்துக்கொள்வோமே. அறுபதாயிரத்தி நானூற்றி பதினாறு என்ற அமௌண்ட் எடுத்தோம்டா இதுக்கு நீங்க கட்டாயம் என்ன செய்யணும், நூற்றுக்கு எட்டு வீதம் டபிள்யூஎன்ஓபி டிடக்ஷன் ஒன்று உங்களுக்கு ஏற்படும். சரிதானே? பென்ஷன் அமௌண்ட் ஒன்று கழிப்பாங்க நூற்றுக்கு எட்டு வீதம் இந்த அமௌண்ட்டுக்கு. அந்த கழிச்சு வார தொகையோட பதினேழாயிரத்தி ரூபாய் வாழ்க்கைப்படி கொடுப்பனவுக்கும் நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். இது வளமையான இருந்து வார கொடுப்பனவு, இது உங்களுக்கு கிடைக்கும். அதை தவிர வேற அமௌண்ட்டுகள் எதுவும் இங்கே கூட்டுறதுக்கு இல்லை. கூட்டினீங்கன்னா அமௌண்ட் வந்துடும். டீச்சிங் சர்வீஸாக இருந்தால் டிஃபிகல்ட் ஏரியா ஆக்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தற்போது வழங்கப்படுது. மேலும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட்டிக் கொள்ளுங்க, இப்போ மூவாயிரம் ரூபாவாக மாறும். இப்படித்தான் இந்த சேலரி வந்து அதிகரிக்க இருக்கிறது. ஏனைய சேலரி கோட்டுக்கு இருக்கிற ஆக்களும் சரியா பார்த்துக்கொள்ளுங்க. இந்த நிரலை பார்த்துக்கிட்டா சரி, சரிதானே? இந்த நிரலை பாருங்க. உங்களோட தற்போதைய பேசிக் வந்து இந்த நிரலுக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு அமௌண்ட்டாக காணப்படும். சரிதானே? இந்த சுற்றறிக்கை தேவையா இருக்கிறவர்கள் கமெண்ட் செக்ஷன்ல சேக்குலரை கேட்டு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு அந்த சுற்றறிக்கையை எடுத்து தரலாம். ஓகே, இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்வதோடு தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்குமாறு அறிவுறுத்தி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.